அப்புறம் மகர ராசி. இந்த மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவருக்கு அதிபதி சனி பகவான். அப்போ மகரம் கும்பராசிகளுக்கு அதிபதி சனி பகவான் தன் வீட்டை தான் யாராவது இடிப்பானா? தன் வீட்டை யாராவது இடிக்க முடியுமா? அப்படி இடிக்கிறதாக இருந்தால் வேற வீடு, புது வீடு கட்டுறதுக்காகவோ மாடி வீடு கட்டுறதுக்காகவோ இடிப்பான். அப்போ அப்படிப்பட்ட சூழலை புது வீடு கட்டுவதையும் புது கணக்கு துவங்குவதையும் புதிய தொழில் துவங்குவதையும் அடுத்து தைரியத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பான். தைரியத்தோடு இயங்கலாம். பணத்தை எண்ணி வைக்கிறதுக்கு தனியாக ரூமே கட்டணும். சரி, ரூம்னா பிரச்சனை அப்படின்னா தனியாக பேங்கில் போட்டு வச்சுக்கலாம், அல்லது தர்மங்கள் பண்ணலாம். எதா இருந்தாலும் சரி, தர்மசீலர்கள் தான் மகராசிக்காரங்க. செய்யும் தொழிலை சரியாக பண்ணக்கூடியவர்கள். அதனால இந்த சனி பகவானே இந்த ஜாதகத்துக்கு ஆட்சி பலம் பெற்று வந்த சனி பகவான் மீனராசிக்கு மூணாவது இடத்துக்கு பிரயாணம் பண்றார். அந்த மூணாவது இடங்கிறது தைரியஸ்தானம், நல்ல தைரியத்தை கொடுக்கும். அதனால வாழ்க்கை முழுக்க நல்லா இருப்பாங்க. இந்த சனி பகவானுடைய பேச்சு இவருக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது, லாட்டரி விழ போகுது. அது மட்டும் இல்லை, எக்ஸா எக்ஸட்ரா எக்ஸட்ரா நினைச்சாலும் நடக்கும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை மகர ராசிக்காரர்கள் பெறுவார்கள்.